Om narpavi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
பிள்ளையார் வந்துட்டு இருக்காரு. அண்ணமாநகரத்தை சேர்ந்த
விநாயகர் சதுர்த்தி சிலை கரைக்கும் திருச்சி காவேரி பாலத்தில்
சேர்ந்த வெற்றி விநாயகர் வந்திருக்கிறார். வாங்க வாழ்த்து. காவல்துறையினருக்கு கவனித்து எம்டி வாகனத்தை உடனடியாக பாலத்தை விட்டு வெளியேற்றுமாறும் உடன் வந்த காவலர்கள் உடன் வெளியே எடுத்துச் செல்லுமாறும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள்.
ஒரு கிரேன் மூலம் தற்போது இந்த சிலையை கரைக்க இருக்கிறார்கள்.
நிறைய வாகனங்கள் அனுமதிக்கு வந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு ஆள் கரைச்சி ஒரு ஒரு ஆள் வெளியேற்றினா தான் தொடர்ச்சியாக வாகனம் உள்ள வாங்க முடியும். சேஃப்டியா இருங்க. டோல் ஸ்டேஜ் ஆள் இறங்கும் போது சேஃப்டி. ஏன் இவ்வளவு கூட்டம்? வெளியே கீழே இறங்கு, ஒரு கீழே இறங்கு, கீழே இறங்கு.
திருச்சி காவேரி பாலம்.
ஸ்டேஜ்ல ஆள் யாரும் ஏற்றாத. ஸ்டேஜ்ல நாலே பேரு. சேஃப்டி முக்கியம். உங்க கண்டிப்பா கூட உன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறப்ப ஜாக்கிரதை. சேஃப்டி யாரும் சேஃப்டி வந்து வெளியேற்றாரு. நம்ம இந்த வண்டி எடுத்து வாங்க. ரிட்டர்ன் வர்றவங்க வண்டி எடுத்து வாங்க. பத்திரமா சேஃப்டியா கூட வந்தவங்க கூட்டிட்டு போங்க. வாங்க, எடுத்து வாங்க. தம்பி, சேஃப்டி முக்கியம். வீடு போய் நல்லபடியா சேரணும். உங்களுக்கு அப்புறம் வீட்டுல வேணும்னு காத்துட்டு இருப்பாங்க. பிள்ளையார் சிலையை கலை சிலையை கரைக்க போயிருக்காங்க, சேஃப்டியா வருவாங்கன்ட்டு. வாழ்த்துக்கள். எந்த புங்கனூர் விநாயகர் வர்றாருப்பா, வழி விடுங்க. புங்கனூர் விநாயகரே வர்றாரு, வாழ்த்துக்கள். எம்டி வண்டிக்கு வழி விடுங்க, வெளியேறணும், வேகமா வெளியேறணும். எம்டி வண்டிக்கு வழி விடுங்க. அந்த லாஸ்ட்ல கிரெயின்ல லாஸ்ட்ல கிரெயினை வச்சு பிள்ளையாரை இறக்கிற மாதிரி அங்க பக்கத்துல நம்ம போலீஸ் ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா. ரெண்டு பேர் பத்தாது, கீழே இருக்கவங்க கொஞ்சம் மேலே ஏறிக்கிங்க. ஸ்டேஜ் மேலே பப்ளிக்கே ஏற விடாதீங்க, நல்லா கவனிங்க. கடைசியில் ஆறாவது ஏழாவது ஸ்டேஜ் இருக்கிற காவல்துறை நண்பர்கள் கவனத்திற்கு, கிரெயினை வச்சு பெரிய பிள்ளையாரை இறக்கும்போது ஸ்டேஜ் மேலே ரெண்டு பேர் இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து ஏறி ஹெல்ப்புக்கு சப்போர்ட்டுக்கு நின்னுங்க. பப்ளிக்கே ஏற விடாதுங்க.
காவல்துறையினருக்கு அன்பான வேண்டுகோள், எம்டி வாகனத்தை உடன் வந்த காவலர்கள் உடனடியாக வெளியே எடுத்து செல்லுமாறு.